Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஜெயமோகன் ஒன்றும் சினிமாவை பயன்படுத்திக்கவே இல்லையே. ஜெயமோகனோட கதையெல்லாமா படம் எடுத்தாங்க?
எடுக்கிறாங்கல்ல சார்.
யாரோ எடுத்து எழுதுறாங்க, அவருக்கு வசனம் எழுதி ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போற.
அவரோட கதைகளும் வருதே சார்.
இந்த இளைஞர்கள் கெட்டு விட்டார்கள். மக்களே, மனித கூட்டு, இந்த தமிழ் கூட்டமே சினிமா மூளை சலவை செஞ்சு அழிச்சிருச்சு அப்படிங்கிற.
ஊரு
இது என்ன எப்ப எவன் கூப்பிடுவான் சொல்லுங்க?
ஊரே கட்சிகளே அரசியல்வாதிகளே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, குடிக்க வச்சு இந்த சமூகத்துக்கு எடுத்துட்டாங்க, குடியால கெட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடான்னா குடிய பெருமையா பேசுறீங்க, சினிமாவை எப்படி பேசுறீங்களே
குடியை கொண்டாடின ஒரு சமூகங்க சமஸ்கிருதத்துலயும் சரி. அதனால நான் எல்லாரும் குடிங்கடான்னு சொல்லலை.
பாருங்க. நீங்களே இப்படி ஒரு டேக்லைன் போட வேண்டியிருக்குல்ல.
இங்க கலப்படம் பண்ணி ஒரே ரசாயனம் தான் கல்லை குடிக்கு புடுங்கிறேன். அதை தடை பண்ணி வச்சுட்டு கள்ளச்சாராயத்தையும் அது
பெரிய எழுத்தாளர் திருவள்ளுவர் அவரே கல்லுண்ணாமே எழுதினார்ல,
அவரு ஜைனருங்க, சமணர்,
எழுதினார்ல, அது கூடாதுன்னு தானே எழுதினாரு.
சமணருங்க, சமண மதத்துல அப்படி போட்டிருக்குங்க. அவரு புலால் உண்ணாமை கூட தான் பண்ணியிருக்காரு.
திரு
திருவள்ளுவர் பல இடங்கள்ல உளருவாருங்க அவரு.
சார் ஐயோ, இது இது பெரிய கான்ட்ரவர்சியா.
ஆமாங்க, பெண். ஆனா அதுல நிறைய பெண்ணடிமைத்தன கருத்துக்கள் இருக்கு, நிறைய ஒழுக்க மதிப்பீடுகள் இருக்கு. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு குடிக்கிறவனை நீ வந்து ஒரு கிரை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ற. இங்க இருபது ரூபாய்க்கு காஃபி குடிக்கிறவனா அவன் ஹோட்டல்காரன் அப்படியே ராஜா மாதிரி ஒண்ணு. ஏன்னா குடிக்கிறது அயோக்கியத்தனம், குடிகாரன்லாம் ரேபிஸ்ட்டு, குடிக்கிறவன்லாம் வந்து பொண்டாட்டி அடிப்பான், அவன்லாம் மிருகம் அப்படின்னு சமூகத்தை நம்ப வச்சிருக்கு. இந்த சமூகம் ஏற்கனவே கேடு கெட்டு சமூகமா இருக்கு. சினிமா மட்டுமே காரணம் இல்லை, அவங்க படிக்கிறதே இல்லையேங்க. புற்று நோயால செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகமா நான் பாக்குறேன் தமிழ் சமூகத்தை. ஏன்னா நீ ஒண்ணுமே இல்லாம ஒன்றரை நிமிஷம் அரை நிமிஷம் ஏதோ ஒளறி வச்சுக்கிட்டு பைத்தியம் மாதிரி ஒட்டுமொத்த சமூகமே இந்த பைத்தியத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கு. நான் என்னை வந்து காலேஜில் கூப்பிடுறான், எனக்கு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் சார், விட்டுட்டேன். அடுத்து ஒரு சோசியல் மீடியா பிரபலத்தை கூப்பிட்டுருக்கான், மூன்றரை லட்சம் கொடுத்து. அவன் யாருன்னா ஒரு கிறுக்கு பையன். ஏதோ இந்த பொண்ணுங்க, காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் ஏதோ உச்சம் வந்துட்ட மாதிரி கத்துதுங்க, உய் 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 உயின்னு கத்துதுங்க. என்கிட்ட என்னடா பண்ணாம நான் உள்ள பூந்து பாக்குறேன், இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் பம்ஸ் ஆட்டினதை தவிர வேற எதுவுமே வாழ்க்கையில பண்ணல. விஜய் படத்துக்கு, ஏன்னா ஜெயமோகனும் ப வசனம் எழுதியிருக்காரு துப்பாக்கின்னு ஒரு படத்துக்கு, நானும் வந்து ஒரு வசனம் எழுதி விஜய் ரசிகர் மன்றத்தோட துணைத் தலைவராயிரு.
ஏன் சார் அந்த சினிமாவை பயன்படுத்திக்கலாமே, ஜெயமோகன் பயன்படுத்திக்கிறாரே.
அவரு பயன்படுத்தலைகளே, ஜெயமோகனை சினிமா பயன்படுத்திக்கிது, அவருக்கு பணம் வேணும், அவரு வந்து அவரு எழுதுறாரு.
ம் சரி,
ஜெயமோகன் ஒன்றும் சினிமாவை பயன்படுத்திக்கவே இல்லையே. ஜெயமோகனோட கதையெல்லாமா படம் எடுத்தாங்க?
எடுக்கிறாங்கல்ல சார்,
யாரோ எடுத்து எழுதுறாங்க, அவருக்கு வசனம் எழுதி ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போறாரு.
அவரோட கதைகளும் வருதே சார்.
வருது. எனக்கு ஒன்றும் அது பெருசாக எம்டி வாசுதேவன் நாயரோட கதைகளை பயன்படுத்தின மாதிரி இங்கே ஜெயமோகன்லாம் பயன்படுத்தலை. இன்னொன்று, என்னை பயன்படுத்தவும் மாட்டாங்க. ஏன்னா இப்படி திட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லைன்னா சினிமாவை.
<laughs>
சினிமாவால் இந்த சமூகம் கெட்டுவிட்டது, இந்த இளைஞர்கள் கெட்டுவிட்டார்கள், மக்களே மனித கூட்டு, இந்த தமிழ் கூட்டமே சினிமா மூளை சலவை செஞ்சு அழிச்சிருச்சு அப்படிங்கிற.
ஆனா சார் ஊரு
இது என்ன எப்ப எவன் கூப்பிடுவான் சொல்லுங்க?
ஆனா சார் ஊரே, கட்சிகளே, அரசியல்வாதிகளே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, குடிக்க வச்சு இந்த சமூகத்துக்கு கெடுத்துட்டாங்க, குடியால கெட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடான்னா குடிய பெருமையா பேசுறீங்க, சினிமாவை இப்படி பேசுறீங்களே.
நான் டாஸ்மாக் குடிய பெருமையா பேசலையே, நான் குடிக்கிறதுலாம் சீலையில இருந்து வர்ற குடிங்க. இது இந்த டாஸ்மாக்லாம் குடிச்சு விட்டா ஐம்பது வயசுல செத்து போயிடுவான்.
குடியில என்ன சார் வித்தியாசம்?
அது குடியில என்ன வித்தியாசமா? இங்க விஷங்க. இது பெங்களூர்ல குடிக்கிறது தாங்க குடி, இது விஷம். அதனால தான் கவர்மெண்ட்டே சொல்லிட்டான், நாங்கள் கொடுப்பது விஷம், விஷம் அருந்தாதீர்கள்.
குடி குடியை கெடுக்க, அதான் அதான் அங்கேயும் தான் போடுறாங்க.
இன்டைரக்டா வந்து அப்படின்னு இன்டைரக்டா சொல்றான்.
அதே லிக்கர் ட்ரிங்க் குடிக்கிறதுங்கிறது ஒரு கேடுதான்னு மற்ற ஊர்லயும் போடுறாங்க இல்லையா?
அங்க ஆனா சாவலையே, அங்க ஐம்பது வயசுல எல்லாம் எவனுக்கும் சாவு வரலையே பெங்களூர்ல, கேரளாவில். ஏன்னா நீங்க சயின்டிஃபிக்கா லேப் டெஸ்டே எடுத்து பாருங்க, இங்க கொடுக்கறது விஷம், அங்கதான் குடி. அந்த குடியை குடிச்சா உடம்பு கெடும், இந்த குடி கடிச்சா இது விஷம், இது பாலிடால் மாதிரி.
உடம்பு கெடும்ல, எப்படியும் அந்த குடி குடிச்சாலும் உடம்பு கெடும்ல.
அது காஃபி குடிச்சா கூட தான் கெடும், சாப்பாடு சோறு தின்னா கூட தான் கெடும். நான் தான் சொல்றேனே, இங்கே நமக்கெல்லாம் ஐம்பது வயசுலயே ஹார்ட் அட்டாக் வந்துடுது, ஜப்பான்காரனுக்கு நூறு வயசு வரைக்கும் வாழறான். இந்த இந்த உணவு முறையே நம்ம தப்பு, அதை சொல்லலைண்ணா. இங்கே கொடுக்கறது விஷங்க, கலப்படங்க, ரசாயனங்க.
ஆனா குடியை நம்ம பெருமையா பேசாத சமூகம் தானே, அது ஒரு பெருமையா இங்க சொல்ல மாட்டாங்கல்ல, அது ஒரு ரகசியமா வைக்கிற ஒரு விஷயம் தானே.
அது சும்மா அது பிரிட்டிஷ்காரன் வந்தபோது வந்ததுங்க. இது குடியை கொண்டாடின ஒரு சமூகங்க, சமஸ்கிருதத்துலையும் சரி. அதனால நான் எல்லாரும் குடிங்கடான்னு சொல்லலை.
பாருங்க, நீங்களே இப்படி ஒரு டேக்லைன் போட வேண்டியிருக்குல்ல.
ஏன்னா அவன் வந்து இங்கே குடிச்சு அழிகிறான், ஐம்பது வயசுல சாவுறான், குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறான். ஏன்னா இது நீ ரியல் மது கிடையாது. உலகம் பூரா குடிக்கிறாங்க, உலகம் பூரா குடிக்கிறான். ஒயின் கொடுத்தாங்க மத மத தலைவர்கள், ஒயின் கொடுத்தாங்க, தீர்க்கதரிசிகள் ஒயின் கொடுத்தாங்க, திராட்சை ரசம். அப்படி இருக்கும்போது இங்கே கலப்படம் பண்ணி ஒரே ரசாயனம் தான் கல்லை குடிக்க கொடுங்கிறேன் நான். அதை தடை பண்ணி வச்சுட்டு கள்ளச்சாராயத்தையும் அது
பெரிய எழுத்தாளர் திருவள்ளுவர் அவரே கல்லுண்ணாமை எழுதினார்ல,
அவரு ஜைனருங்க, அவர் சமணர்,
எழுதினார்ல, அது கூடாதுன்னு தானே எழுதினாரு.
சமணருங்க. சமண மதத்துல அப்படி போட்டிருக்குங்க. ஏன் அவ்வை வந்து நான் குடிச்சேன்னு போடுறாள்? இது தமிழ் வேற, சமணம் வேற. அவரு ஜெயினர், அவரு புலால் உண்ணாமை கூட தான் பண்ணியிருக்காரு.
திரு
திருவள்ளுவர் பல இடங்களில் உளருவாருங்க அவரு.
சார் ஐயோ, இது இது பெரிய கான்ட்ரவர்சியா
ஆமாங்க, பெண் பெண்ணை பத்தி ரொம்ப கேவலமா இருக்காரு அவரு. கணவன் எழுந்ததுக்கு முன்னாடியே எழுதி எழுந்துடணும், புருஷன் செத்த புருஷன் வந்து இப்போ தூங்கின பிறகுதான் நீ தூங்கணும்னு உளறி இருக்காருங்க. பெண் அடிமைத்தனம். அவரு ஒரு ஞானி, அவர்கிட்ட எடுத்து எடுத்துக்க வேண்டியதை எடுத்துக்கணும். யாதனின் யாதனின் நீங்குவான் நோதல் அதனின் அதனின் இலன். தத்துவம் அது, தத்துவம். எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கி இருக்கிறதோ அதனால் ஏற்படும் துன்பம் எதுவும் உங்களுக்கு இல்லை. அதனால அவர் என்ன பெரிய கடவுளா?
சார். உலகத்தின் பொதுமறைன்னு திருக்குறளை சொல்றாங்க.
ஆமா, உலகத்தின் பொதுமறை தான். ஆனா அதுல நிறைய பெண்ணடிமைத்தன கருத்துக்கள் இருக்கு, நிறைய ஒழுக்க மதிப்பீடுகள் இருக்கு, பெண்களுக்கு எதிராக இருக்கு.
அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கும், அப்படி ஒண்ணு தேவைப்பட்டிருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான். அதெல்லாம் காலகட்டத்துக்கு பிறகு காலகட்டம் படித்தான் நம்ம பார்க்கணும். அதனால நீங்க வந்து குடி வந்து நம்ம சமூகத்துக்கு இல்லாதது, அந்நியமானது,
இல்ல இல்ல அது ஒழிக்கப்பட வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது.
அப்படிலாம் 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 அது வந்து எல்லாமே வந்து ஒரு பிரிட்டிஷ்கார விக்டோரியன் மதிப்பீடுகள் தான். ஏன்னா சமஸ்கிருத ட்ரெடிஷனில் பார்த்தாலும் சோமபானம் சுறாபானம்னு அதுதான் இருக்கு. எல்லாம் குடிச்சு. ஏன் இங்கே குடியை பற்றி பெரிய சிக்கல் இருக்குன்னா, இந்த குடி விஷம். இந்த குடியை குடிச்சா குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கத்தான் தோணும். ஏன்னா இது இது அவ்வளோ மூர்க்கமான, இது மதுவே இல்லை, மூர்க்கத்தனத்தை உண்டு பண்ற, ரவுடித்தனத்தை உண்டு பண்ற ஒரு ஒரு ரசாயன கலவை. ஏன்னா நம்ம சீலேல, சவுத் அமெரிக்கால, மற்ற நாடுகளில், ஆப்பிரிக்காவில், உலகத்தில் தொட்டு ஜப்பான்லலாம் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்டாட்டியை அடிச்சிட்டு இருக்கான். இங்கே மட்டும்தான் அடிக்கிறான்னா தமிழன் என்ன நரகத்திலேருந்து அனுப்பப்பட்டாராங்கிறேன் சைத்தானால.
இல்ல சார், மற்ற மாநிலங்கள்ல கூட குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, வீட்டு பிரச்சனைகள் வர்றது.
அப்படிலாம் பொதுமைப்படுத்த முடியாது.
ம்.
எத்தனையோ ரெஸ்டாரண்ட்ல நான் போறேன், குழந்தைங்களோட சேர்ந்து குடிச்சிட்டு இருக்காங்க, அம்மா அப்பா.
இல்ல அதுவும் இருக்கு சார், அதுவும் இருக்கு. ஆனா வீடுகள்ல நடக்கிற பிரச்சனைகளுக்கு இதுவும் காரணமா இருக்குன்றது மற்ற மாநிலங்கள்லயும் தானே இருக்கு.
சரி, குடிக்காம இருங்க, காந்தி மாதிரி எல்லாரும் யாரும் குடிக்காதீங்க.
<laughs> சார் இப்படி சொல்றீங்க, இவ்வளவு மோசமான ஒரு இதா இருக்கு இங்க அப்படின்னு.
ஆ
அவங்களுக்கு ஒரு நல்ல ஆம்பியன்ஸை செட் பண்ணி கொடுக்கணும்னு கேக்குறீங்களே. ஒரு ஒன்று எழுதியிருந்தீங்க, பார்த்துருந்தோம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இங்க ஒரு காஃபி ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் குடிக்கிறீங்க, அவங்களுக்கு இவ்வளோ ஆம்பியன்ஸ் கொடுக்குறீங்க, தண்ணி கொடுக்குறீங்க, இவங்களுக்கும் கொடு.
ஏன்னா இது இது ஏன்னா இது வந்து பண்றதே அயோக்கியத்தனம், இது குற்றம் அப்படின்னு எல்லார் மனசுலையும் கொண்டு வந்துட்டீங்க. குடுக்கறதுமே விஷம், நல்ல சரக்கும் இல்லை. இதை குடிச்சா முதுகு வலிக்குது, ஐம்பது வயசுல சாவு வந்துடுது, பொண்டாட்டியை போட்டு உதைக்கணுங்கிறது தோணுது, பக்கத்து பக்கத்துல நிக்கிறவனையும் உதைக்கணும்னு தோணுது, கோபம் வருது. ஏன்னா அவ்வளவு விஷம் இது. அப்ப அந்த விஷத்தை கொடுக்கும்போது அதை நீங்க சரவண பவன் ஒரு ஏதோ ஒரு ஹோட்டல்ல ஒரு காஃபி கொடுத்தா டம்ளர்ல தண்ணி, ஒரு டாய்லெட்டு, ஃபேனு, இன்னொரு டம்ளர் தண்ணி கேட்டாலும் இங்கே வந்தால் தண்ணிக்கு காசு பாக்கெட் இப்படி தூக்கி தூக்கி வீசுறான். பக்கத்துலேயே ஒருத்தன் ஒன்று கடிச்சிட்டு இருக்கான், பாத்ரூம் கிடையாது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குடிக்கிறவனை நீ வந்து ஒரு கிரை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுற. இங்கே இருபது ரூபாய்க்கு காஃபி குடிக்கிறவனா அவன் ஹோட்டல்காரன் அப்படியே ராஜா மாதிரி ஒன்று. ஏன்னா குடிக்கிறது அயோக்கியத்தனம், குடிகாரன்லாம் ரேப்பிஸ்ட்டு, குடிக்கிறவன்லாம் வந்து பொண்டாட்டி அடிப்பான், அவன்லாம் மிருகம் அப்படின்னு சமூகத்தை நம்ப வச்சிருக்கிறீங்க. நான் குடிப்பேன். எங்கள் வீட்டில் ஒரு நிறைய தோட்டம் இருக்குது, பெரிய நிறைய செடி கொடிகள் இருக்குது. எங் என் ஒய்ஃப் வந்து டிசிப்ளினேரியன், ஒழுக்கவாதி, ஒழுங்குவாதி. அதனால அந்த குப்பை கூடைய ஒரு ஓரத்தில் தான் வைப்பா. அதை காலால் அமுக்குனா அந்த மூடி வந்து அந்த செடியோட இலையப்படும், தொடும், இலை வாடுது. அவ வந்து அந்த ஓரத்தில் தான் வைப்பா. நான் ஒவ்வொரு தடவை குப்பை போடும் போதும் அதை நகர்த்திட்டு தான் குப்பை போடுறேன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். நான் தாண்டா அது, நான் பொய் சொல்லலை, நானும் குடிக்கிறேன். வாடிய பயிருக்கே அப்படி வாடுறேன். இருபத்தஞ்சு தடவை குப்பை கூடைய எவ்வளவு கஷ்டமா இருக்கும், ஒரு போர் அடிக்காம அதை குனிஞ்சு நகர்த்தி பண்ணி அப்புறம் போட்டு வரணும் இருபத்தஞ்சு தடவை. ஏன்னா இலை கருகுது. அப்படி வாழற ஒரு அற்புதத்தை குடி என்னட்ட இருந்து கெடுக்கலையே, எடுத்துடலையே. ஏன்னா நான் குடிய மதுவா, நல்ல மதுவா பார்த்து குடிக்கிறேன். இந்த மாதிரி விஷத்தையா குடிக்கிறேன்? நான் வாங்குற மதுவும் இதே டாஸ்மாக்ல தான் கிடைக்குது. ஏன்னா அதை திராட்சை ரசத்துல இருந்து பண்ணுன
உயர் ரகம் இல்லை சார், விலை ஜாஸ்தி இல்லை. இப்போ சாதாரண மக்கள்லாம் எப்படி அஃபோர்ட் பண்ண முடியும்?
அப்ப அஃபோர்ட் பண்ற மாதிரி கொடுக்குறான்ல பெங்களூர்ல, நீ குடு. பத்து ரூபாய்க்கு கல்லு கிடைக்குது, இருபது ரூபாய்க்கு குடு, கல்லு கடையை துற. அப்படிலாம் எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி குடிச்சிட்டு இருக்க முடியாது. எல்லாம் பெங்களூர்ல எல்லாம் அவ்வளோ அற்புதமான மதுவெல்லாம் கிடைக்குது. நான் ஏதோ மதுவோட பெரிய தீவிர ஆதரவாளர் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு இப்போ. அப்படிலாம்
இப்ப நீங்க வந்து மது குடிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆம்பியன் செட் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து தண்ணி வைக்கணும்.
கொடுக்கணும். எனக்கு சரியா வாதம் பண்ண தெரியல. ஒண்ணு, இந்த நடிகர்களை பத்தி நான் சொல்ற வாதம் எனக்கே வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. ஆனா ரொம்ப பெரிய ஒரு ஆஹ் எழுதிடுவேன்.
எழுதுனா இன்னும் ஸ்ட்ராங்கா எழுதிடுவீங்க.
அதுதான் என்னுடைய விளையாட்டு மைதானம்.
ம்
வந்து நான் என்னோட கிரிக்கெட் ஆட்டக்காரன்.
ம் ம்
அந்த இடத்துல தான் நான் இப்ப நான் ஃபுட்பால் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ புரியுது புரியுது சார்.
அப்ப எனக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கு. எனக்கு நிறைய ஏன் வந்து ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது நான் என்ன இன்னும் நிறைய வந்து ஸ்ட்ராங்கா சொல்ல விரும்புறேன்.
ம் ம்
அவங்க தன்னுடைய புகழை அதிகாரமா மாற்ற விரும்புறாங்க.
ம்
அவ்வளவுதான். இந்த சமூகம் ஏற்கனவே கேடு கெட்டு சமூகமா இருக்கு. சினிமா மட்டுமே காரணம் இல்லை, அவங்க படிக்கிறதே இல்லையேங்க. நீங்க ஜப்பானுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல எல்லாம் படிச்சுட்டு இருக்கான், ஒருத்தன் கூட படிக்காம இல்லைங்க. ஏன் படிச்சாதானே நீ மனநோயாளியாகாம இருக்க முடியும். ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு பையன் நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க. அவனுக்கு ரமண மகரிஷி தெரியல, காந்தி தெரியல, பாலகங்காதர திலகர் தெரியல, அவன் ஓவியம் ஃபீல்டில் இருக்கிற வான்கோ தெரியல, ஒருத்தரையுமே தெரியல. நடிகர் அஜித்தை வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சது மட்டும், தெரிஞ்சதே சினிமா தாங்க. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயமே சினிமா. இப்படி ஒரு உலகம் இருக்குமாடா, இந்த உலகத்துல வந்து நான் அரசியல்லையும் வர்றேங்கிறீங்களே, ஏன்பா உங்களை தவிர இந்த மக்களுக்கு யாரையுமே தெரியாதுப்பா, அப்புறம் நான் அரசியல்லையும் வந்து ஒட்டு வேணா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கு.
இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அவங்கள தவிர யாரையுமே தெரியாது. அப்ப இது எவ்வளவு ஈஸி அவங்களுக்கு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு ஈஸி.
அதுதான் அதேதான்.
நம்மளை தவிர யாருக்கும் தெரியாது. அப்ப நமக்கு
அப்ப அந்த சமூகம் வந்து ரொம்ப ரொம்ப வீணா போன சமூகம். இந்தியாவே உங்களை பார்த்து சிரிக்குது.
சரி, நீங்க சினிமாக்கு இவ்வளோ எஸ் எஸ் நீங்க சினிமாக்கு இவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
கேரளாவில் போய் பாருங்க, உங்களை பார்த்து எப்படி சிரிக்குதுன்னு.
ஆனா இப்ப சமீப நாட்கள்ல எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியா ப்ராப்ளம்ன்றாங்க. சோசியல் மீடியா ப்ராப்ளம் இது வரைக்கும் யாருன்னு கூட தெரியல.
தெரியாது.
ஆனா அவங்களுக்கு அவ்வளோ லட்சம் பேர் வந்து கொண்டாடுறாங்க.
ஒரு சமூகம் சீனமாகணும்னா, அதாவது புற்று நோயால செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகமா நான் பார்க்கிறேன் தமிழ் சமூகத்தை. ஏன்னா சினிமா நடிகனுக்கே இதுன்னா அவனுக்கு இருக்கிற ஒரு ஒரு அவனாவது வெளிச்சத்துல நின்று உயிரை கொடுத்து நடிக்கிறான். ஒரு பொழுது போகுது என்டர்டைனிங் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இப்போ பத்து மணி நேரம் அந்த லைட்ல இருந்தா தெரியும், தண்ணி அடிக்காம தூங்க முடியாது. அப்படி ஒரு கொடூரமான வேலை, அந்த உலகத்திலேயே கொடூரமான வேலை நடிக்கிறது தான். அது நடிப்பு திலகமா இருந்தாலுமே அவ்வளவு லைட்டு. அப்படி அவனாவது வந்து நீ ஒண்ணுமே இல்லாம ஒன்றரை நிமிஷம் அரை நிமிஷம் ஏதோ ஒளறி வச்சுக்கிட்டு பைத்தியம் மாதிரி ஒட்டுமொத்த சமூகமே இந்த பைத்தியத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கு. நான் என்னை வந்து காலேஜில் கூப்பிட்றான், எனக்கு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் சார் அப்படிங்கிறான். அப்போ இலவசமாக கத் கல்வி கொடுக்குறீங்களா? உங்களுடைய வருஷாந்திர டேர்ன் ஓவர் ரெண்டு ரெண்டாயிரம் கோடியா? நீ வந்து எனக்கு ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கு இது பண்ற. விட்டுட்டேன். அடுத்து ஒரு சோசியல் மீடியா பிரபலத்தை கூப்பிட்டுருக்கான், மூன்றரை லட்சம் கொடுத்து. அவன் யாருன்னா ஒரு கிறுக்கு பையன்.
சார் ஐயோ,
இவன் வந்து ஒரு ஆளு, இவன் ஒரு பித்துக்குளி பய, உலகத்துல ஒண்ணுமே தெரியாத பித்துக்குளி. இந்த பித்துக்குளிக்கு ஏதோ இந்த பொண்ணுங்க, காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் ஏதோ உச்சம் வந்துட்ட மாதிரி கத்துதுங்க, வெய் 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 வெய்ன்னு கத்துதுங்க. என்கிட்ட என்னடா பண்ணான் அவன்? நான் உள்ள பூந்து பாக்குறேன், இவன் என்ன பண்ணியிருக்கான்? இவன் பம்ஸ் ஆட்டினதை தவிர வேற எதுவுமே வாழ்க்கையில பண்ணது. ஒரு பைக்கு கூட ஓட்டுனது ஓட்டுனது இல்லை அஜித் மாதிரி. இவனும் எல்லாம் உட்காந்துட்டு மூன்றரை லட்சம் கொடுத்து இந்த பொண்ணுங்கெல்லாம் உச்சம் அடைஞ்ச மாதிரி கத்திக்கிட்டு, அந்த அந்த யூடியூப்பை பார்த்து நான் அசிங்கமாக பேசலை, அந்த யூடியூப்ல அப்படிதான் கத்துதுங்க எல்லாம். இதுக்கு மூன்றரை லட்சம் ரூபா. நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குங்க. படிக்காத சமூகம் இப்படிதான் குட்டிச்சவரா போகும். அவன் அங்கே கேரளாவில் ஒரு பஷீருக்கு, வைக்கம் முகமது பஷீருக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. கிராமத்தில் உட்காந்துருக்காரு, எல்லாம் போயிருக்கான் இப்போ பூங்கொத்து கொடுக்கறதுக்கு. அப்போ இவர் நாயனாரும் போயிருக்காரு. சிஎம் வந்துட்டாரு, பொண்ணு பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கியூவில் நின்று பூங்கொத்தை கொடுத்துட்டு போறாரு. அது நாடா?
நூறு மடங்கு இருநூறு மடங்கு இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஆதரவு இருக்கு. இன்ஸ்டாகிராம் பிரபலம், ஏதோ ஒரு கடைக்கு போறாருன்னா, எங்கேயாவது போறாருன்னா, ஒரு வழியா போறாருன்னா அங்க ஆயிரம் பேர் திரண்டுறாங்க அந்த ஊர் பசங்க.
விஜய்க்கு ஒம்பது கோடி பேரும் பார்க்கட்டும், எனக்கு ஒம்பது லட்சம் பேர் புஸ்தகம் வாங்கினா போதும்னு நினைக்கிறேன். ஆனால் தொள்ளாயிரம் பேர் தான் வாங்குறாங்க. இந்த ரேஷியோ தான் இருக்கு.
எஸ், இன்னைக்கு அந்த ம்
ஆனால் இங்கே தான் நீங்கள் பார்க்க பார்க்க தவறுறீங்க.
ம்
கேரளாவில் ஒரு ரைட்டர் பதினஞ்சாயிரம் காப்பி விற்கிது, அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்ச ரூபா பணம் கிடைக்குது. சௌரியமாக வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம்
அரசாங்க வேலையை விட்டுட்டு என்ன என்ன என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கான். நீங்கள் அங்கேயும் விஜயை கொண்டாடுறாங்க தான், நிறைய விஜய் ரசிகர் மன்றம் இருக்கு. அதை தாண்டி அப்பார்ட் ஃப்ரம் that ஒரு ஒரு ஒருத்தனோட யங் போயிட்டுங்க, அவனோட புக்கு பதினஞ்சாயிரம் காப்பி ஒரு வருஷத்துக்கு விற்கிது. அப்போ உனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா இது கிடைக்கும், ராயல்ட்டி கிடைக்குது.
இப்படி பாருங்களேன் சார், அங்கேயே பதினஞ்சாயிரம் தான் விற்கிது.
இங்கே கிடைக்கல.
அவ்வளோ கொண்டாடுற ஊர்லயே பதினஞ்சாயிரம் தான் விற்கிதுன்னு பாருங்களேன்.
எனக்கு நூற்றி ஐம்பது தாங்க விற்கிது. நான் எடுத்து காமிக்கவா உங்களோட இதை ராயல்ட்டி ஸ்டேட்மெண்ட்டை காமிக்கவா?
ரேஷியோ பண்ணினா எஸ் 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 புரியுது புரியுது சார்.
பெட்டியோன்னு ஒரு நாவல் எழுதுனாங்க, நூற்றி ஐம்பது காப்பி தான். நான் தொள்ளாயிரம் காப்பின்னு சொன்னது வந்து ஆயுள் பூராத்துக்கும் விற்கிறது.
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது காப்பி தான். நான் கேட்குறேன் பப்ளிஷர்கிட்ட, எவ்வளோ ராம்ஜி போட்டீங்க அப்படின்னு. Print on demand sir. அப்படின்னா எவ்வளோ காப்பி? ஐம்பது.
பதினஞ்சாயிரம் எங்க இருக்கு? வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம், ஐம்பது எங்க இருக்கு? அவ்வளவுதான்.
ஆனா அதுவும் இப்ப மாறிக்கிட்டு இருக்கு சார். இன்னைக்கு சோசியல் மீடியா பிரபலங்களுக்கு தான் கொண்டாட்டமும் செலிப்ரேஷன்.
ஆமா, இல்லை என்னையே வந்து நிறைய பேர் யூடியூப்ல பார்த்தேன்னு தான் சொல்றாங்க. சரி, எப்படியோ பார்த்தா சரி.
இல்ல சார், நம்ம இன்னொன்னு இவ்வளவு இலக்கிய ஆளுமையோட இருக்கிறோம், இப்படியெல்லாம் எழுதுறோம். இந்த புதிய சமூகத்தை அடுத்து வர தலைமுறையை புரிஞ்சுக்காம அவங்கள்ட்ட இருந்து விலகிடுறோமோ, அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுடைய தேவை என்ன, அதுக்கேத்த நம்ம என்ன செய்யலாம், எந்த வடிவத்துல கொடுக்கலாம். அவங்களுக்கு சோசியல் மீடியா தான் உலகமா இருக்குன்னா அந்த உலகத்துக்குள்ள போய் நம்ம அவங்களோட எப்படி உரையாடலாங்கிறத இங்க விட்டுறாங்களோ.
சரி, எப்படியாவது ஒரு விஜயோட பிஆர்ஓ பிடிச்சி விஜய் படத்துக்கு ப வசனம் எழுத போறேன். ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது அதுதானே. நம்மளும் வந்து இறங்கி கொஞ்சம் ஸோ இளைய சமூகத்துக்கு விஜய் படத்துக்கு, ஏன்னா ஜெயமோகனும் ப வசனம் எழுதியிருக்காரு என்ன துப்பாக்கின்னு ஒரு படத்துக்கு, நானும் வந்து ஒரு வசனம் எழுதி விஜய் ரசிகர் மன்றத்தோட துணைத் தலைவராயர் வாங்க மக்களை.
இல்ல சார், சோசியல் மீடியாவை விஜயையும் தாண்டி இப்ப சோசியல் மீடியா பிரபலங்களுக்கு கிரேஸ் இருக்குல்ல, நம்ம காலேஜில் பாக்குறோம்.
சோசியல் மீடியா. ஆமா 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 கரெக்ட் கரெக்ட்
அப்போ அங்க அந்த இடங்களை நம்ம பயன்படுத்தி இப்ப இந்த மாணவிகளோ மாணவர்களோ நீங்க காலேஜுக்குள்ள நுழையும் போது அப்படி கத்துறது இல்லை இல்ல பேச போகும்போது.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
ஆனா யார உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு ஒரு சின்ன பையன் போகும்போது அவங்களுக்கு அவ்வளவு கொண்டாட்டம் இருக்குல்ல.
ஆமா கரெக்ட் கரெக்ட்.
அப்ப அந்த இடத்துல நம்ம ஏதோ மிஸ் பண்றோம். அப்ப அவங்கள அப்படி அதுக்கு என்ன பண்ணணும், அது எந்த வடிவத்துல போலாங்கிறது.
ஆமா, எழுத்தாளன் வந்து அதை பத்தி யோசிக்க கூடாதுங்க.
ஓகே.
அவன் வந்து தன்னோட தர்மத்தை கரெக்டா பண்ணணும். தன்னோட க அந்த கர்ம யோகின்னு சொல்றோம்ல, அந்த கர்மத்தை தன்னுடைய அந்த குறி வச்சா அந்த பழத்துல அந்த பழம் மட்டும்தான் தெரியணும். அப்பதான் என்னால சரியா எழுத முடியும். நான் சோசியல் மீடியாவை பத்தி யோசிச்சு, இதை பத்தி யோசிச்சு, அதை பத்தி யோசிச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் யூடியூப்ல கொடுக்குறேன். ஆனா நான் என் தொழில ஒருத்தருக்கு ஒரு கடிதம் எழுதணுங்க, ஒரு ப்ரொஃபஷனலா. என்னோட வாசகரோட்ட ஆள் வந்து நம்ம நண்பர் வந்து கடிதம் எழுதுங்க எழுதுங்க.
ம்.
டேய், நான் வந்து my life my டெக்ஸ்ட்னு ஒரு டெக்ஸ்ட் எழுதிட்டு இருக்கேன், ஆட்டோபயோகிராஃபி.
ம்.
அதை முடிச்சுட்டு தான் நான் கடிதத்தை பற்றி யோசிக்கவே முடியுங்கிறேன். நான் அதில் வந்து அந்த கர்மயோகி மாதிரி அதே பழம் நான் இப்போ இங்கிலீஷில் எழுத ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே.
போதும் நூறு பேருக்கு எழுதி அப்படின்ட்டு எழுதுவோம், வருதான்னு பார்ப்போம்.
உலகத்துக்கே எழுதுவோம், அங்கேயாவது ஒரு பத்தாயிரம் வருதான்னு பார்ப்போம்.
என்னன்னா அங்கே ஆயிரம் பேர் படிக்கிறாங்க, இங்கேயும் ஆயிரம் பேர் தான் படிக்கிறாங்க. அந்த ஆயிரம் பேர் யாருன்னா பிராதா ஃபவுண்டேஷன் ஓனர் எனக்கு லெட்டர் எழுதுறாங்க. பிராதானா யாருன்னா பில்கேட்ஸ் மாதிரி.
ஓகே.
இன்னைக்கு உலகத்திலேயே இருக்கிற இந்த குச்சி இச்சிலாம் இருக்கு இல்லையா, அந்த அலங்கார பொருட்கள்ல பிராதா தான் நம்பர் ஒன்.
ம். ஓகே.
அவங்க பில்கேட்ஸ் மாதிரி ஒரு பணக்காரி.
ம்.
அந்த பெண்மணி என்னோட ரைட்டிங் பிடிச்சிருந்தது, நான் படிச்சேன்னு மூணு பக்கம் லெட்டர் எழுதுறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி இருக்காங்க அந்த ஆயிரம் பேரும். இந்த ஆயிரம் பேர் என்னோட ஆயிரம் பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க, ஸோ ரொம்ப விளிம்பு நிலை மக்களாக இருக்காங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு நன்மை உண்டு, வேற எதுவும் நடக்காது. ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் இல்லை, அவங்களால ஆட்டோக்காரங்களால என்ன பண்ண முடியும்? என்னுடைய வாசகர்கள்னு நான் சொல்றேன்ல, சாஃப்ட்வேர் எல்லாமே விளிம்பு நிலையா இருக்கு.
ம்.
நான் எக்கனாமிக் கண்டிஷனை பத்தி வச்சு மட்டும் சொல்லலை.
ம்.
ஒரு ஒரு அங்கன்னா வந்து பிராதா ஃபவுண்டேஷன், ஒரு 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 பத்திரிகையோட அதிபர், அந்த ரேஞ்சில் என்னோட எழுத்தை இன்னும் கொண்டு போறாங்க.
ம்.
பலருக்கும் போகுது. அந்த ஆயிரம் பேருங்கிறது வந்து அப்படியே எலீட்டா இருக்கு.
எலிட்டா சாதாரண மக்களானா நம்ம சாதாரண மக்களை தானே சூஸ் பண்ணணும்.
பண்ணணும். ஆனா என்னோட ஆட்டோ டிரைவர் வந்து யாருக்கிட்ட அதை எடுத்துட்டு போவாரு? அவர் படிச்சு அவருக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஆனா பிராதா அதை வந்து நோபல் கமிட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவா, அல்லது ஒரு ஒரு வைஸ் சான்சலர் படிக்கிறாரு, தன்னோட சிலபஸ் ஆக்கிறாரு.
ம்.
ஒரு பத்திரிகை எடிட்டர் படிச்சாரு, என் பத்திரிகையில காலம் எழுதுன்ட்டாரு.
ம்.
ம் என்ன அப்படி இருக்கு. எங்க இங்க வந்து என்னோட நண்பர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து எந்த பவருமே இல்லை.
இதனால எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நமக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குது. இங்கன்னா அது ஒரு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல் ஆகுது.
எனக்கு பலன் இல்லை, சமூகத்துக்கு பலன்.
அதான் ஏதோ ஒரு வகையில.
அதான் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து சல்மான் ருஷ்டி இங்கே வந்திருந்து வந்திருந்தாருங்க. அவர் ஒய்ஃப் வந்து எக்ஸ் ஒய்ஃப் வந்து மயிலாப்பூரை சேர்ந்தவங்க, பத்மான் வந்திருந்தாரு.
ம்.
வரும்போது கமல் வந்து அவரை வந்து ஏதோ அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு போல இருக்கு. ஹிந்துவில் ஃபர்ஸ்ட் பேஜில் வருது, சல்மான் ருஷ்டி இது கமல் சீக்ஸ் அப்பாயின்மெண்ட் சல்மான் ருஷ்டி.
சன்மன்
ஒரு நாலு நாள் கழிச்சு அவர் த கிளம்பி போயிட்டாரு. சந்திக்கவே இல்லை போல இருக்கு, ஒரு ஃபோன் கூட பண்ணல போல இருக்கு. அதுவும் செய்தியாக வருது. ஓகே, ஒரு உச்சபட்ச நடிகர் ஒரு சல்மான் ருஷ்டி மாதிரி ஒரு ஆளுகிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்க முடியுது, கேட்க வேண்டியிருக்கு. அவன் வந்து உதறிட்டு போகிறான், இப்போ எனக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு.
நான் பார்க்கல, எனக்கு விருப்ப எனக்கு தேவையில்லை. ம்.
சீலையில் ஒரு ரைட்டர் இருந்தார், ஒரு போயட், அவர் பேர் டக்குன்னு மறந்துட்டேன்.
ம்.
நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருங்க. நிக்குனார் பாடுறான்னு பேர்.
ம்.
ஸோ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தார். நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவர்கிட்ட அந்த சவுத் அமெரிக்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ் எல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டு ஆறு மாதம் வெயிட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால தான் சீலை சீலைங்கிறேன்.
ஓகே.
அது என்ன என்னமோ தாதான்னு நான் ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்றதுக்கு இல்லை, என் எழுத்து அவ்வளோ பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறேன், போய் சேரணும், அதுக்காக சொல்கிறேன். இதுல எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு பேராசெல்லாம் கிடையாது.
ம்.
அத்தனை பேருக்கு போகும். நிக்கோனார் பாரான்னா அந்த என்டையர் கான்டினென்ட் இருக்கு பாருங்க, நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா, அவ்வளோ கான்டினென்ட்லேயும் அவர் ஒரு ஒரு தாதா.
ம். ஓகே.
அப்படி இப்போ முராகாமி வர்றாரு, நம்ம ஹாருகி முராகாமி வந்தா நம்ம நடிகர் சூர்யா போய் கியூல நின்று நம்ம ஹிகின் பாதம் புக் வாங்குவார், நியூஸாக வரும்.
ம்.
இப்போ நாங்கெல்லாம் யார் படிக்கிறது? நீங்க படிக்க மாட்டீங்க, உங்களுக்கு என் பேரே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சாதானே நாலு பேருக்கு சொல்லுவீங்க, உங்க பேச்சை தானே கேட்குறான். கமலை தவிர ஒருத்தரும் படிக்கிறது இல்லை.
கமல் படிக்கிறாரு.
கமல் பயங்கரமா படிப்பார், அவரை தவிர ஒருத்தரும் படிக்கிறது இல்லை, ஒருத்தரும் பேரும் சொல்றது இல்லை. இதுல என்னோட துரதிருஷ்டம்னா கமலுக்கு என்ன பிடிக்காது.
ஏன் சார்
அது அவரோட படத்தெல்லாம் நான் திட்டிவிட்டேன்ட்டு,
அப்படி என்ன சார் நீங்க?
தசாவதாரத்தெல்லாம் திட்டிவிட்டேன். அவர் படத்தை நிறைய பாராட்டியிருக்கேன். ஆனா அவருக்கு எப்படின்னா எல்லா படத்தையும் பாராட்டணும். நம்ம அப்படி கிடையாது இல்லை. நான் என்ன அவரோட பிஆர்ஓவா? நான் அந்த தசாவதாரம், குருதி புனல் இதெல்லாம் திட்டி விட்டேன். குருதி புனலை சாக்கடை புனல்னு எழுதிவிட்டேன்.
ஐயோ சார்,
கொலவெறி ஆயிட்டாரு. இல்லைங்க, ஒருத்தன் ஆயுதமேந்தி போராடுறான், அதை நீ பிடிச்சி என்ன வேணா தாக்கு, என்ன வேணா திட்டு. ஆனா அவன் வந்து ஒரு குழந்தையோட வந்து பம்ஸை பார்த்து நாக்க இது போடுறான், வந்து ரேபிஸ்ட்னு எழுதுனா நக்சலைட் மூமெண்ட்ல கொன்னுடுவானுங்க. அங்கெல்லாம் ஒழுக்கவாதிகள், அவனுங்கெல்லாம் தாலிபான் மாதிரி பயங்கரமான ஒழுக்கவாதிகள். ஒருத்தன் லவ் லெட்டர் எழுதுனா கட்ட வரல வெட்டிவிட்டானு. அந்த மாதிரி ஒழுக்கவாதிகள். இது கூடவா அவனுக்கு தெரியாது நக்சலைசம் நக்சலிசம் பத்தி? அவன் ரேபிஸ்ட் மாதிரி காமிக்கலாமா? அப்புறம் அஞ்சு ரூபா கொண்டு போய் ரவுக்கையில சொருவார். இதெல்லாம் கேவலம் இல்லை. அப்புறம் சாக்கடை புனல்னு எழுதாமல் என்னன்னு எழுதுவாங்க. இப்போ நான் கணிஞ்சிட்டேன், அப்படி எழுதியிருக்க மாட்டேன். ஆனால் அது வந்தபோது ரொம்ப கோவம், அதில் அவருக்கு கோவம், ஒரு ஜென்ம விரோதி மாதிரி பார்க்குறாரு. நான் வந்து மகாநதியை பற்றி என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு கட்டுரை எழுதினதே கிடையாது. ஆனால் அதெல்லாம் யாருக்கும் நிற்காது. திட்டுனது தான் அடி வயிற்றுல கனன்று விட்டுருக்கும். அதனால் அவருக்கு பிடிக்காது. ஆனால் அவர் நல்ல படிப்பாளி. மற்ற யாருமே படிக்கிறதே கிடையாது.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.